காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 222. தர்ம ஒழுங்கின் சத்திய அடிப்படை. நடைமுறையில் செய்து காட்டுவதால் நல்லதை விளைவிக்கும் ஒழுங்குமுறைதான் தர்மம் என்பது. இந்த நடைமுறைக்கு ஆதார தத்துவமாக ஒரு அடிப்படை இருக்க வேண்டும். ஒரு ஒழுங்கு என்றால் அது அப்படிப்பட்ட ஒழுங்கிலே இருக்கிறது என்பதை உணர்த்துவதாக ஒரு அடிப்படை உண்மை இருக்க வேண்டும். தீப அலங்காரம் செய்யும் போது வட்டமாக, சதுரமாக, கோணமாக பல வரிசைகளில் தீபங்களை வைத்தால் அந்த ஒழுங்கிலே மனசுக்கு ஒரு நிறைவு தெரிகிறது. ஏதோ ஒரு ஒழுங்கிலே வளைத்தும் நீட்டியும் கோலம் போட்டிருந்தால் அதை பார்க்கிற போது ஒரு சந்தோஷம், எதுவோ ஒன்று ரொம்ப சரியாய் இருக்கிறது என்ற ரசிப்பு உண்டாகிறது. வட்டமோ சதுரமோ வளைவோ கோணமோ கொஞ்சம் கோணலாக இருந்தால் மனசுக்கு என்னமோ போல் இருக்கிறது. எதனால் என்றால் இந்த வெளி ஒழுங்குகளுக்கு ஆதாரமாக ஏதோ ஒரு உள் ஒழுங்கான தத்துவம் இருக்கிறது. கண்ணுக்கு வெளி ஒழுங்கு தெரிகிற மாதிரி நம் உள்ளுக்குள்ளே உள்ளத்துக்குள்ளே அந்த தத்துவத்தை பற்றி நமக்கு தெரியாமலே ஒரு ஞானம் இருக்கிறது. எனவே அதற்கு இது வெளியிலே ஒழுங்கு செய்திருப்பது ஒத்துப்போகிற போது மனசில் நிறைவு உண்டாகிறது. இதே மாதிரி சுத்தமான அந்தகரணம் உள்ள ரிஷிகள் முதலான மகான்களுக்கு உள்ளுக்குள்ளே ஸ்வச்சமாக தெரிந்த ஒரு அடிப்படைக்கு ஒத்துப்போவதாக வெளியிலே பின்பற்ற வேண்டிய அநேக ஒழுங்குகளைத்தான் ஒழுக்கம் என்று வைத்து தர்ம வாழ்க்கையை அமைத்திருக்கிறது. இதற்கு அடிப்படையாய் உள்ளே ஒரு தத்துவம் இருக்கிறது என்றேனே, அது என்னவென்றால் அதுதான் சத்தியம் என்பது. நம்முடைய வெளி அறிவுக்கும் புரிகிற மாதிரி இந்த சத்தியத்தை எடுத்துச் சொல்பவையே வேத உபனிஷத சாஸ்திரங்கள். ஒழுங்கு மாதிரி தர்மம் மாதிரி வெளியிலே எத்தனை செய்தாலும் அந்த சத்தியத்துக்கு இது ஒத்து போகாவிட்டால் இது மன நிறைவை தராது, வாழ்க்கை நிறைவை தராது. அதாவது வாழ்க்கை நிறைந்து ஈஸ்வர சரணாரவிந்தத்தில் நம்மை கொண்டு விட்டு முடிவதாக ஆகாது. ந ச தர்மோ யத்ர ந சத்தியமஸ்தி, எதில் சத்தியமில்லையோ அது தர்மமாகாது. சபாவை சா அவள் என்று பெண்பாலில் சொன்னது போல் தர்மத்தை ச அவன் என்று ஆண்பாலில் சொல்லியிருக்கிறது. தர்மம் தெரிந்த பெரியவர்கள் அதற்கு ஆதாரமான சத்தியத்தையும் அறிந்து அதன்படியே தார்மீகமான நிர்வாக கிரமங்களையும் சட்ட விதிகளையும் ஒழுங்குபடுத்தி தர வேண்டும் என்று ஏற்படுகிறது. சரி, சத்தியத்தின்பாற்பட்ட தர்மத்தை அறிந்த வயதானவர்கள் உபனிஷத் ஞானத்தால் சத்தியத்தையும் தர்மசாஸ்திர ஞானத்தால் தர்மத்தையும் அறிந்த விருத்தர்கள் ஒன்று கூடி முடிவு செய்கிறார்கள் என்றால் அந்த இடம் சபையாகிவிடுமா? அவசரப்பட்டு அப்படி தீர்மானித்து விட வேண்டாம்.
தர்மம் தெரிந்த பெரியவர்கள், சத்தியம் அறிந்த விருத்தர்கள் என்று சொன்னோமே, இப்படி தெரிந்து கொள்வது அறிந்து கொள்வது என்றால் என்ன? சாஸ்திரங்களை நிறைய படித்து இதுதான் தர்மம், இதுதான் சத்தியம் என்று நன்றாக தெரிந்து கொண்டிருப்பதும் அதை திறமையோடு பிறருக்கு எடுத்துச் சொல்வதும் ஒருத்தரை சபேயரான விருத்தராக்கிவிடுமா? ஆக்காது. தாங்கள் கற்றும் கேட்டும் தெரிந்து கொண்ட சத்திய தர்மங்களை வாழ்க்கையில் நடத்தி காட்டுபவர்களாகவும் இருந்தால்தான் உண்மையான விருத்தர்களாவார்கள். கசடர கற்ற பின் அதற்கு தக நிற்க வேண்டும் என்று திருவள்ளுவர் சொன்னார்போல் தர்ம ஆதாரமான சத்தியத்தை பற்றி புத்தியால் அறிந்ததோடு நிற்காமல் அதை அனுபவித்தவர்களாகவும் அதன் வெளி ஒழுங்கான தர்மத்தை வாழ்க்கையில் அனுஷ்டிப்பவர்களாயும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் எடுத்துச் சொன்னால்தான் அந்த சத்தியம் ஜீவசக்தியோடு பிறர் மனசில் பாய்ந்து வேலை செய்யும். இல்லாவிட்டால் பிரமாதமான பேச்சு என்ற புகழ் மாலையோடு அந்த பேச்சைப் போலவே காற்றோடு போய்விடும். கீதையில் பகவானும் பொய் ஒழுக்கம் என்று தமிழ் நூல்களும் சொல்லும் ஹிப்போக்ரஸியாக ஒருவன் பெரிசாக வாய்ப்பந்தல் போட்டுவிட்டு வாழ்க்கையில் வேறு விதமாக இருந்தானானால் அவன் எத்தனை அழகாகத்தான் சத்தியத்தை எடுத்துச் சொன்னாலும் அதற்கு பிரத்தியாரை இன்ஸ்பயர் பண்ணும் சக்தி இருக்காதாதலால் அது சத்தியத்தோடு சேரவே சேராது. உயிரில்லாத வெற்று பேச்சான சத்தியம் சத்தியமே இல்லை. ந தத் சத்தியம் யத் சலோனானுவித்தம். சலேன அனுவித்தம். சலன் என்றால் ஹிப்போக்ரிட், அனுவித்தம் என்றால் சம்பந்தப்பட்ட. ஹிப்போக்ரிட்டின் சம்பந்தமுடைய, அதாவது ஹிப்போக்ரிட்டினால் எடுத்துச் சொல்லப்பட்ட எது ஒன்றும் சத்தியமாகாது. ந தத் சத்தியம், அது சத்தியம் ஆகாது. விருத்தர் இல்லாதது சபையாகாது. தர்மம் சொல்லாதவர் விருத்தராக மாட்டார்கள். சத்தியம் இல்லாதது தர்மமாகாது. பொய்யொழுக்கக்காரனின் சம்பந்தம் உள்ளது சத்தியமாகாது. இப்படி அந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதுவும் சட்டசபை, பார்லிமெண்ட், ஐநா சபை ஆகியவற்றுக்கு மோட்டோவாக வைக்கக்கூடிய ஸ்லோகம்தான். ஞானசீல வயோவிருத்தர் என்று சொல்வது வழக்கம். வயசினால் கிழவராகிறவர் வயோவிருத்தர் மட்டும்தான். அதோடு அறிவினாலேயும் பழுத்தால் ஞான என்று இன்னொரு அடைமொழி சேரும். அறிந்தபடி தூய ஒழுக்கத்தோடும் வாழ்கிற போதுதான் சீல என்ற அடைமொழியும் சேர்ந்து ஒருத்தர் ஞான சீல வயோவிருத்தர் ஆவது. இப்படிப்பட்ட விருத்தர்கள்தான் சபேயர்கள் என்று அந்த ஸ்லோகம் காட்டுகிறது. சோழர் கால சாசனத்திலும் அறத்தை பற்றிய அறிவு, அந்த அறிவை வாழ்க்கையில் பற்றி ஒழுகி காட்டும் தூய நடத்தை இரண்டையும் சபை அங்கத்தினர்களுக்கு தேவையான தகுதிகளாக விதித்திருக்கிறது. இதோடு கூட காரிய சாமர்த்தியமும் பொது பணியில் இருப்பவர்களான அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று பொருத்தமாக ஷரத்து செய்திருக்கிறது.
வேதத்திலும் சாஸ்திரத்திலும் காரியத்திலும் நிபுணர், அர்த்த சுத்தமும் ஆத்ம சுத்தமும் உடையார் என்று 4வது 5வது விதிகளில் சொல்லியிருப்பதில் இந்த எல்லா ஆஸ்பெக்டுகளும் கவராகிவிடுகின்றன. வயசை குறித்த 3வது விதியை பற்றித்தான் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதிலேயே நடுவில் அடுத்த விதிகளும் வந்துவிட்டன. தற்காலத்தில் இல்லாததாக வயசுக்கு அப்பர் லிமிட் கட்டியிருப்பது இதில் குறிப்பிட வேண்டிய அம்சம். முதலில் அதை 60 என்று வைத்து அப்புறம் 70ஆக உயர்த்தியிருக்கிறது.